தேடியே வந்துடும். ரிஷபராசி சுக்கிரன் வீடு, நல்லா இருப்பீங்க. சுக்கிரன் ராசி உள்ளவங்களே சுகபோகமான வாழ்க்கையில் இருப்பாங்க. செந்தில் புஷ்பா கடை வந்து நல்லா நடக்கிறதுக்கு நீங்கள் பானகம் கரைச்சி சாமி முன்ன வச்சு கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு அந்த பானகத்தை உங்கள் கடை மேலே இப்படி தெளிங்க. கையில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கடை மேலே தெளிங்க. தெளிச்சிங்கன்னா நடந்துடும். ஒரு இவ்வளோ பச்சரிசியை எடுத்து வடகிழக்கு மூலையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டே போடுங்க. செய்வீங்களா? 4 மூலையிலையும் 4 எலுமிச்சம்பழம் வச்சு சூடம் வச்சு அதை பொருத்தி விட்டுருங்க. அப்புறம் அந்த 4 எலுமிச்சம்பழத்தையும் சூடம் அணைஞ்சதும் எடுத்து ஓடுற தண்ணியில் கொண்டு போட்டுருங்க. பிஸ்னஸ் நல்லா நடக்கும். நடக்கும் நடக்கும் நடக்கும், தாராளமாக நடக்கும். எல்லாம் கேட்டுக்கிட்டு செய்யுங்க. உனக்கு மனப்பூர்வமாக விருப்பமாக காலம்பூரம் கைகோர்த்து வருவியா? குழந்தைகளை குடும்பத்தை எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும், ஒத்துமையாக இருப்பையா? எல்லா விருப்பமெல்லாம் கேட்டு பெரியவங்களை வச்சு பேசி முடிங்க. தடலடியாக முடித்து தவிக்காதீங்க, அவ்வளோதான். ஓ, தாராளமாக ஆகலாம். சிம்ம ராசினாலே சூரியனுடைய அருள் இருக்குது, தாராளமாக ஆகலாம். படித்ததில் பிடித்தது தாராளமாக மருத்துவர் ஆகலாம். நல்ல காலம் வர்றதுக்கு வெல்த்து ஹப்பு என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டம் புஸ்தகம் புஸ்தக கடையில் கிடைக்கும். அதை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. நல்ல காலம் தினமுமே நடக்கும்.
செய்வீங்களா? வெல்த் ஹப்பு இந்த மாதிரி செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ரிஷபத்தில் 7இல் ரிஷப வீட்டில் குரு சனி இருந்தால் எப்படிப்பட்ட கணவர் அமைவார்? நீங்கள் விமலா வந்து உங்கள் ஜாதகத்தை குலதெய்வ கோயிலில் சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி ஒரு 5 வாரம் கும்பிடுங்க, நல்ல கணவர் அமைவார். ரொம்ப நன்றி ஞானசக்தி பீடம், ரொம்ப நன்றி. காலை வணக்கம். அன்னதானம்லாம் நல்லா நடக்குதா? நன்றி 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 குருஜி. ரொம்ப நன்றி அம்மா, வணக்கம். சொன்னதெல்லாம் கரெக்டாக நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லா நடக்கும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு வந்து செவ்வாயும் வெள்ளியும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30 to 6 போடலாம். நெய் விளக்கை விட நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க, ரொம்ப நல்லது. ராகு அந்த இருமலுக்கு அப்புன்னு அடங்கிட்டு பாருங்க, இந்த பாடுபட்டு. துர்க்கைக்கு பொதுவாக செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu நேரங்களில் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது. வணக்கம்.